ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்திற்கான காரடையான் நோன்பு எந்த நாள் வருது தேதி வருது நமக்கு நம்ம நோன்பு சரடு மற்றும் மாங்கலிய கயிறு மாற்றக்கூடிய உகந்த நேரம் தவிர்க்க வேண்டிய நேரம் விரத முறை விரதத்தோட பலன்கள் யார் யார் இந்த விரதம் இருக்கலாம் எந்த நேரத்தில் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ தகவலை நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க காரடையான் நோன்புங்கிறது சாவித்ரி தேவி வந்து தன்னுடைய கணவனோட ஆயுளுக்காக மூன்று நாள் வந்து விரதம் இருந்து காமாட்சிய மன வழிபட்டு அதனால் வந்து யமதர்மன் கிட்ட இருந்து தன்னோட கணவனோட ஆயில மீட்ட தான் காரடையான் நோன்புன்னு சொல்கிறோம் காரடையான் நோன்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சத்தியவான் சாவத்திரி கதையை பற்றி நான் கொஞ்சம் சின்ன கதையாக சொல்லிடலான்னு நினைக்கிறேன் அதாவது மத்திர தேசத்து மன்னன் அசுபதி அவருக்கு வந்து பதினெட்டு ஆண்டுகளாக குழந்தைகள் கிடையாது ஸோ அவர் வந்து நாரத முனிவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வந்து விரதம் இருங்க அவர் வந்து உங்களுக்கு குழந்தை செலவு கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு அதே பிரகாரமாக சூரிய பகவானோட அருளால் சாவத்திரிங்கிற அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு அவருக்கு பதினெட்டு வருடங்களுக்கு பிறந்த குழந்தைனால அரசர் வந்து ரொம்ப செல்லமாக வளர்க்குறாங்க ஸோ அவங்க என்ன கேட்டாலும் அவங்கள செய்யற கேட்கறதை வந்து செஞ்சு கொடுக்குறாரு அதன்படி அரசர் வந்து என்ன பண்ணுறாரு நீங்கள் யாரை விரும்புறீங்களோ அவங்கள திருமணம் பண்ணுறேன் அதே மாதிரி உன்னோட கணவர் வந்து நீயே தேர்ந்தெடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு உரிமை கொடுத்துட்றாரு ஸோ அதன்படி அவர் என்ன பண்ணுறாரு நாடு நாடாக இளவரசி சாவத்திரி வந்து கிளம்புறாங்க ஸோ அப்படி போகும்போது காட்டு வழியாக போகும்போது அதன்படி அவங்க காட்டுக்கு ஒரு தடவை போகும்போது சால்வ தேசத்து மன்னன் துய்மந்த் சேனனோட மகன் வந்து சத்தியவான பார்க்குறாங்க சத்தியமான் துய்மந்த் சேனனுக்கும் அவரோட மனைவிக்கும் கண் பார்வை கிடையாது அவங்க வந்து நாட்டை இழந்து எதிரிகள்கிட்ட நாட்டை இழந்து காட்டில் வந்து விறகு வெட்டி பழச்சிக்கிட்டு இருக்காங்க தாய்தகப்பன் கிட்ட அவர் வந்து பேசுறதை பார்த்து அவர் பழகிறத தாய் கிட்ட எப்படி இருக்காங்கிறத பார்த்து ச சாவித்திரி தேவிக்கு வந்து மிகவும் பிடிச்சிருது சத்தியவான அவரைதான் மனம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் வந்துடுது அவங்களுக்கு தன்னோட விருப்பத்தை தன்னோட தகப்பனார் கிட்ட சொல்றாங்க விசாரிக்கும் போது நாரத முனிவர் சொல்றாரு பனிரெண்டு மாதங்கள்ல வந்து சத்தியவான் இறந்து விடுவாரு அவருக்கு வந்து ஆயில் வந்து கம்மி அப்படின்னு சொல்றாரு என்னோட கர்ம வினையால வந்து அவரோட விதியை வந்து என்னால மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி சாவித்திரி வந்து அப்பயே உறுதியா கூடுறாங்க சோ மகளோட விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கிறாரு அரசர் அதன்படி வந்து சாவத்திரியும் சத்தியவானும் திருமணம் புரிஞ்சு காட்டில் அவங்க வசிக்கிறாங்க ஒரு வருடமும் முடியுது முடிகிற நேரத்துல மூன்று நாளைக்கு முன்னாடி சாவித்ரி தேவி அம்மனை நோக்கி கடுமையான விரதம் இருக்கிறாங்க மூன்று நாளும் உண்ணாமல் உறங்காம விரதம் இருந்து மூன்றாவது நாள் அதாவது இறுதி நாள் அன்னைக்கி என்ன பண்றாங்க அப்படின்னா கா கார அரிசியும் காராமணியும் சேர்த்து ஒரு பண்ணி அதை இனிப்புலையும் காரத்துலையும் செஞ்சு அதுக்கு மேலே உருகாத வெண்ணையும் வச்சு அவங்க வந்து தேவியை வந்து வணங்குறாங்க காமாட்சி தேவியை அன்னைக்கு விரதம் முடிச்ச அன்னைக்கு மறுநாள் வந்து சத்தியவான் வந்து காட்டுக்கு வந்து விறகு வெட்ட போகிறார் இன்னைக்கு போகவேறான்னு சொன்னால் அவர் கேட்கல ஸோ அதனால் சாவித்திரியும் தன் நானும் இன்னைக்கு வருவேன்னு சொல்லி கூட போகிறாங்க போகும்போது க வழியில் வந்து கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து மயங்கி விழுந்து அவர் மனைவியோட மடியிலேயே அவரோட உயிர் பிரிஞ்சிடுது யமதர்மர் வந்து அவரோட உயிரை எடுத்துகிட்டு போகும்போது அதாவது யமதர்மர் வந்து யாரு கண்ணுக்கும் படமாட்டாங்க உண்மையான அன்புள்ள சாவத்திரியோட கண்ணுக்கு வந்து அவர் புலப்படுறாரு சாவித்திரி தேவி பின்னாடியே போய் எனக்கு வந்து என்னோடய கணவனோட உயிரை திருப்பி கொடுங்க ஏன் வந்து ஆயிரம் பறிக்கிறீங்க அப்படி கேட்கும்போது அவர் வந்து இமதர்மர் தர்மர் வந்து ஆச்சரியப்படுறாரு யார் கண்ணுக்குமே தெரியாத நம்ம வந்து இவங்க கண்ணுக்கு படுறோம் அப்படிங்கும் போது சரி நீங்கள் ஒரு வந்து நீங்கள் விரதம் இருந்திருக்கீங்க எல்லாம் செஞ்சுருக்கீங்க அதனால உங்களுக்கு வந்து ஒரு வர வரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஸோ அப்போ என்ன வரம் கேட்குறாங்க அப்படின்னா என் மாமனார் மாமியார் அரசபையில் அமர்ந்து அவங்க வந்து அவங்களுக்கு பிறகு ஆட்சி புரியக்கூடிய நூறு என்னுடைய நூறு வாரிசுகளையும் காணணும் அதே டயத்துல அந்த வாரிசுகள் வந்து எனக்கும் என் கணவன் சத்தியவானுக்கும் பிறந்த வாரிசுகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இந்த விரதத்தினோட பலனா காமாஷ்ரீ அம்மன் வந்து யமதர்மனோட நாவில வந்து அந்த வரத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க அதன்படி அவங்களோட மாமனார் மாமியார் வந்து அரசவையில உட்கார்ந்து அவங்களோட நூறு குழந்தைங்களையும் பாக்குற அதாவது அவங்களோட வாரிசுகளை பார்க்குறாங்க ஸோ அதன்படி சத்தியவான் வந்து உயிர் பிழைச்சி வந்துடுறாரு ஸோ அப்பேற்பட்டோட காரடையான் நோம்புக்கு வந்து சாவித்திரி நோம்பு காமாட்சி நோம்பு அப்படின்னு சொல்லி பல பேர் இருக்கு அத்தகைய காரடையான் நோம்பு இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை அதுவும் பங்குனி ஒன்று அதாவது எப்போவுமே காரடையான் நோம்பு எப்போ கொண்டாடுவாங்க அப்படின்னா மாசி முடிஞ்சு பங்குனி தொடங்குற நாளில் தான் இந்த காரடையா நோம்பு கொண்டாடுவாங்க அதாவது அன்றைய தினம் தான் அவங்களை சாவத்திரிக்கு சத்தியவான் சாவத்திரிக்கு திருமணம் நடஞ்சது அதே டயத்தில் தன்னோட கணவனை எமதர்மர் கிட்டேருந்து மீட்டர் நாளும் அதே நாள் தான் ஸோ அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம் முதல் நாளே நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம வீடெல்லாம் சுத்தப்படுத்தி பூஜை ரூம்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும் வச்சுட்டு நம்ம மறுநாள் வந்து காலையில் விரதத்தை ஆரம்பிச்சிடணும் காலையில் ஆறு மணிக்கெலாம் எழுந்துச்சு நம்ம வ குளிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும் அதே நைட்டு இரவு ப இரண்டு பன்னிரெண்டு இருபத்தோரு வரைக்கும் நமக்கு வந்து அந்த விரதம் இருக்கணும் ஸோ அப்படி முழுமையானங்களால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க தூங்கவும் கூடாது அந்த பன்னெண்டு இருபத்தொன்னு வரைக்கும் பகல்லையும் தூங்கக்கூடாது ஸோ அப்படி இருக்க முடியாதுங்கிறவங்க வந்து பழங்கள் எடுத்துக்கலாம் என்ன பொருள் தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலில் செய்யப்பட்ட பொருள் அதாவது தயிர் மோர் பால் இது வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது பழங்கள் எடுத்துக்கிற முடியாத பட்சத்தில் எடுத்துக்கலாம் நம்ம அன்னைக்கு சாமிக்கு நெய் நெய்வேதியமாக நம்ம வந்து அரிசியும் காராமணியும் சேர்த்து வந்து ஒரு அடை வந்து நம்ம பண்ணணும் அதை நெய்வேதியமாக படைக்கணும் அப்புறம் தாம்பூலம் என்ன வைக்கணும் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு அப்புறம் ஒரு சரடு ரெண்டு வாழைப்பழம் வச்சாலும் போதும் அப்புறம் வந்து ஒரு நோம்புக்கயிறு அதாவது நூலில் வந்து மஞ்சள் தடவை ஒரு நோம்புக்கயிறு ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் இதெல்லாம் ஒரு தாம்பாளத்தில் எடுத்து வச்சுக்கோங்க ஸோ அதுக்கப்புறம் ஒரு இலையில வந்து நம்ம செஞ்சு வச்ச அடை அதாவது அரிசியும் காராமணியும் செஞ்சு வெள்ளம் செஞ்சும் செய்யலாம் காரமும் செய்யலாம் செஞ்சு அதற்கு மேலே உருகாத வெண்ணெய் அதுதான் ரொம்ப மெயின் வந்து வெண்ணெய் வந்து உருகி இருக்கக்கூடாது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்போயே எடுத்த வெண்ணையாக கட்டியாக இருக்கிற வெண்ணெயை எடுத்து அந்த அடைக்கு மேலே வச்சு நம்ம அதை வந்து நெய்வேத்தியமாக இந்த நெய்வேத்திய பொருளை சுற்றி நீர் விட்டுக்கணும் ஸோ நெவேதியம் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும் உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் வைத்து நோன்பு நோற்றேன் ஒரு காலம் என் கணவன் எண்ணெய் விட்டு பிரியாதிருக்க வேண்டும் மனமுருகி வேண்டிக்கிட்டு நம்ம தாலிச்சரடு மாத்திக்கணும் அந்நேரத்துல ஆஹ் திருமணமான பெண்களும் சரி திருமணமாகாத ஆகாத பெண்களும் சரி கண்டிப்பா அந்த தட்டுல வச்சிருந்த நோன்பு கயிறு அந்த நோம்பு கயிறை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டில் எத்தனை சாமி படம் அம்மாள் அம்பால் படம் வந்து எத்தனை படம் இருந்தாலும் சரி அத்தனை சாமி படத்துக்கும் நம்ம அந்த நோம்பு கயிறு முதலே ரெடி பண்ணி வச்சுக்கணும் அத்தனை படத்துக்கும் நம்ம அந்த நோம்பு கயிறை சாமிக்கு சாத்தணும் நாம வீட்டில் எத்தனை பெண்கள் இருந்தாலும் சரி அத்தனை பேரும் அந்த நோம்பு கயிறை போட்டுக்கலாம் காரடையான் நோன்புனாலே கண்டிப்பாக அதில் வந்து முக்கியமான ந நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் கயிறு மாற்றுறது அதே டயத்தில் நோம்பு கயிறு கட்டுறது திருமணமாகாத பெண்கள் நோம்பு கயிறு கட்டுறது அதுதான் முக்கியமான நேரம் அந்த நேரம் வந்து உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விரதம் இருக்கிறதுக்கும் சரி பூஜை செய்கிறதுக்கும் சரி நொம்புச்சரடு மாற்றுறதுக்கும் தாலிச்சேரடு மாற்றுறதுக்கும் நமக்குரிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு இருபத்தி ஒன்பதுலேருந்து ஆறு நாற்பத்தி ஏழு வரைக்கும் மிக உகந்த நேரமாக இருக்குது இது த இதை முடியாத பட்சத்தில் அப்படின்னா நீங்கள் வந்து ஆறு இருபத்தொம்போதுலேருந்து ஏழு நாற்பது வரைக்கும் கொஞ்சம் நல்ல நேரம் இருக்குது அதே டயத்தில் காலை ஒன்பது மணிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா பத்து நாற்பது வரைக்கும் ஒன்பது இருபத்தி ஐந்துலேருந்து பத்து நாற்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது இந்த நேரங்களை நம்ம பயன்படுத்திக்கலாம் மிக உகந்த நேரம்னா மொதல் சொன்ன நேரம் மிக உகந்த நேரம் சில நேரங்களை ச தவிர்க்க வேண்டிய நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே ராகு காலம் எமகண்டம் குளிகையில் தாலிச்சரடு நம்ம மாற்றவே கூடாது அது குளிகை நேரம் இடத்துல சுத்தமாவே அந்த ராகு காலம் யம எப்பயுமே தவிர்த்திடுவோம் குளிகையில வந்து தாரி சரடுங்கிறது திருமணமும் சரி எதுவுமே செய்யக் அந்த நேரங்கள் தான் இது ராக காலம் பாத்தீங்க அப்படின்னா காலை பன்னிரண்டு பதினெட்டுல இருந்து அதாவது பிற்பகல் பன்னிரண்டு பதினெட்டுல இருந்து ஒண்ணு நாற்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு எமகண்டம் ஏழு நாற்பத்தி ஒன்பதுல இருந்து ஒன்பது பத்தொன்போது வரைக்கும் இருக்கு குளிகை நேரம் பாத்தீங்க அப்படின்னா பத்து நாப்பத்தெட்டுல இருந்து பனிரெண்டு பதினெட்டு வரைக்கும் இருக்கு இந்த நேரங்கள்ல நம்ம தவிர்த்துட்டு நல்ல காரியங்கள் செய்யறது நம்ம நல்லது அன்றைய தினம் நம்ம கூடாது உண்மையான பக்தியோ அன்பு வந்து என்னைக்குமே தோற்காது அப்படிங்கிற தாற்பயத்தோட தத்துவம்தான் இந்த காரடையான் நோன்பு அதன்படி நம்ம இந்த விரதம் இருந்தோம் அப்படின்னா எல்லா பலன்களும் நமக்கு கிடைக்கும் அதாவது மாங்கல்ய பலம் கிடைக்கும் நம்மளால கணவனுடைய ஆயிலை வந்து நீட்டிக்க முடியும் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும் ஸோ இந்த மாதிரி பலன்களை நம்மளால் பெற முடியும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க